Hi viewers, welcome to Jawadhu channel. நான் தான் உங்கள் சந்திரா. இப்போ நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல மேக்ஸிமம் ப்ராப்ளம் இருக்குது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு கரும்புள்ளி இருக்குங்க, நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் டாட்ஸ் நிறையா இருக்கும், நிறைய பேத்துக்கு வெடிப்பு இருக்குங்க. அப்படிப்பட்டவங்க வெளியே சொல்ல முடியாமல் நிறைய பேர் க்ரீமும் ஃபேஸ் வாஷும் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அப்போ யூஸ் பண்ணும்போது நம்ம ப்ராப்ளத்தை அது க்யூர் பண்ணுமா, நம்ம உடம்புக்கு அது ஹெல்த்தியாக இருக்குமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்காக தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்மக்கிட்ட ஒரு அருமையான ஒரு ப்ராடக்ட் இருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ் ஆக்டிவ் கோல்டு ஃபேஸ் வாஷுங்க. இது எதுலேருந்து தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோத்துக்கத்தாழையிலேருந்து தயாரிக்கப்பட்டதுங்க. விட்டமின் இ நிறைந்த ஒரு ப்ராடக்ட்டுங்க. இதை யூஸ் பண்ணுறது மூலியமா என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சர்மம் பிரைட்டாக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சர்மத்தில் இருக்கக்கூடிய அழுக்கையும் எண்ணெய் பசையையும் போக்குதுங்க. அதுக்கடுத்து சர்மத்தில் இருக்கக்கூடிய வெடிப்பு இருக்கு இல்லைங்களா, அதையும் க்யூர் பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணுறது மூலியமா நம்மளோட முகம் எப்போதும் இளமையாகவும் பொலிவாகவும் தெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ISO certificate இருக்குங்க, எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணி ஒரே ஒரு லிக்விட் மட்டும் ஊற்றி நல்லா கையில் நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ண உடனே வாஷ் பண்ணால் போதுங்க. அதை வாஷ் பண்ண உடனே அந்த ஸ்மெல்லை நீங்களே உணர முடியுங்க. இந்த ப்ராடக்ட் வாங்கி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் வாங்கி பயனடையுன்னு சொல்லி விரும்புனீங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டோர் டெலிவரி செய்து தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.